இந்த வீடியோல இன்ட்ரெஸ்டிங்கான சில ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். முதல் கேள்வி, நீதிபதிகளை மக்கள் தேர்ந்தெடுக்கும் முறை எந்த நாட்டில் உள்ளது? Option A Hungary, option B Mexico, option C Zambia, option D Kenya. நீதிபதிகளை மக்கள் தேர்ந்தெடுக்கும் முறை எந்த நாட்டில் உள்ளது? சரியான பதில் மெக்சிகோ. இரண்டாவது கேள்வி, இரட்டை குடியுரிமை எந்த நாட்டில் உள்ளது? ஆப்ஷன் ஏ தென்னாப்பிரிக்கா, option B America, option C France, option D Australia. இரட்டை குடியுரிமை எந்த நாட்டில் உள்ளது? Option B America. மூன்றாவது கேள்வி, ஒருவர் எழுதி வைத்த உயில் எப்போது உயிர் பெறுகிறது? ஆப்ஷன் ஏ எழுதப்பட்ட உடனே, ஆப்ஷன் பி அட்டஸ்ட் செய்த உடனே, ஆப்ஷன் சி எழுதியவர் இறந்த உடனே, ஆப்ஷன் டி முறைப்படுத்தப்பட்ட உடனே. ஒருவர் எழுதி வைத்த உயில் எப்பொழுது உயிர் பெறுகிறது? சரியான பதில் எழுதியவர் இறந்த உடனே. இன்னைக்கான கடைசி கேள்வி, சென்னை உயர்நீதிமன்றத்தின் முதல் அரசாங்க வழக்கறிஞர் யார்? Option A Govinda Swaminathan, option B P Rajamanickam, option C V L Ethiraj, option D Rajagopalachariar. Chennai உயர்நீதிமன்றத்தின் முதல் அரசாங்க வழக்கறிஞர் யார்? சரியான பதில் V L Ethiraj. Thank you so much for வாட்சிங் this video friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.